ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் வந்து பார்த்தோன்னா தமிழக அரசுலேருந்து ஆரம்ப சுகாதார நிலையமில் வந்து உங்களுக்கான வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து கல்வி தகுதினா நீங்கள் குறைந்தபட்சம் 8th pass பண்ணதுலேருந்து டிகிரி வரைக்குமே அப்ளை பண்ணிக்கலாம். எக்ஸாம் இல்லாமல் உங்களுக்கு டேரெக்டாக நேர்காணல் மட்டும்தான் வந்து இருக்க போகுது. சேலரின்னு பொறுத்த வரைக்கும் 34,000 ரூபாய் வந்து இருக்கும். போஸ்டிங் தகுந்த மாதிரி சேலரி வந்து வேரி ஆகும். ஸோ இந்த வேலைக்கு வந்து லாஸ்ட் டேட்டை வந்து 14th ஆகஸ்ட்டுக்குள்ளார நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ அந்த வேலைக்கான Notification, அப்ளிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன்ஸ். உங்களுக்கு வந்து பாருங்கள் ஆரம்ப சுகாதார நிலையங்களில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வேலைவாய்ப்பு வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் உங்களுக்கு வந்து பாருங்கள் கீழேயே வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து இருக்குது. இந்த அப்ளிகேஷன் வந்து கரெக்டாக நீங்கள் பிரிண்ட் எடுத்துக்கோங்க. இதில் கொடுத்துருக்கிற மாதிரி ஃபோட்டோ பேஸ்ட் பண்ணிவிட்டு விண்ணப்பிக்கும் பதவியின் பெயர் இடத்துல எந்த பதவிக்கு நீங்கள் விண்ணப்பிக்க போகிறீங்களோ அந்த பதவியோட பெயர் வந்து அங்கே மென்ஷன் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் உங்களோட நேம்லேருந்து, உங்களோட தகப்பனார் பெயர்லேருந்து, உங்களோட பிறந்த தேதி, வயது, வகுப்பு, அதுக்கப்புறம் கல்வி தகுதி, உங்களோட ஃபோன் நம்பர், ஸோ அதுக்கப்புறம் உங்களோட முன் அனுபவம் இருக்குன்னா அதை வந்து நீங்கள் ஃபில் பண்ணிக்கோங்க. உங்களோட முகவரி, ஸோ இந்த மாதிரி வந்து எல்லாம் நீங்கள் கரெக்டாக ஃபில் பண்ணிவிட்டு இடம், தேதி, உங்களோட கையொப்பம் வந்து இங்கே சைன் வந்து பண்ணிடுங்க. ஸோ இதெல்லாம் நீங்கள் வந்து பண்ணிவிட்டு உங்களோட சர்டிஃபிகேட்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் செல்ஃப் அட்டஸ்டாக நீங்கள் வந்து இணைக்கணும். அது எல்லாமே நீங்கள் வந்து இணைச்சி நீங்கள் வந்து இங்கே பாருங்கள், இங்கே ஒரு அட்ரஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த நீலகிரி அட்ரஸ் கொடுத்துருக்காங்க பற்றில, இந்த அட்ரஸ்க்கு தான் நீங்கள் வந்து போஸ்டரில் வந்து நீங்கள் வந்து சென்ட் பண்ண போகிறீங்க. லாஸ்ட் டேட்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து 14th ஆகஸ்ட்டுக்குள்ளார நீங்கள் வந்து விண்ணப்பிக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து போஸ்டிங்ஸை பொறுத்த வரைக்கும் பாருங்கள். ஸோ ஆயுஷ் மருத்துவ அலுவலர், அதுக்கப்புறம் டிஸ்பென்சர் கேட்டகரி, பல்நோக்கு மருத்துவமனை பணியாளர், டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டர், இந்த மாதிரி உங்களுக்கு நிறைய டைப்பில் போஸ்டிங்ஸ் இருக்குது. ஸோ இங்கே வந்து பாருங்கள், லாஸ்ட்லேருந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். மல்டி பர்பஸ் ஹெல்த் ஒர்க்கருக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்னா 8th வந்து நீங்கள் பாஸ் ஆயிருந்தாலும் சரி, ஃபெயிலாக இருந்தாலும் சரி நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். தமிழ் வந்து எழுத படிக்க வந்து நல்லா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். 7,500 ரூபாய் சேலரி வந்து வரும். ஸ்பீச் தெரபிஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணுறீங்கன்னா பேச்சுலர் டிகிரி வந்து நீங்கள் ஆடியோலஜியோ அண்ட் ஸ்பீச் லாங்குவேஜ் பேத்தாலஜியோ, பிஎஸ்சியில் வந்து பாருங்கள் ஸ்பீச் அண்ட் ஹியரிங் இந்த மாதிரிலாம் நீங்கள் பண்ணியிருந்தால் அப்ளை பண்ணிக்கலாம். 23,000 ரூபாய் சேலரி வந்து வரும். ஆடியோமெட்ரிஷியன் இந்த கேட்டகரிக்கு வந்து பாருங்கள், நீங்கள் ஹை ஸ்கூல் அதுக்கப்புறம் நீங்கள் வந்து டிப்ளமோ வந்து அதுக்கு ஈக்குவலான சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் வச்சிருக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அதாவது 12th முடிச்சு டிப்ளமோவில் வந்து அதுக்கான சர்டிஃபிகேட் நீங்கள் வச்சிருக்கணும். 17,250 ரூபா சேலரி வந்து வரும். ஓடி அசிஸ்டண்ட்டுக்குலாம் வந்து பாருங்கள் 3 மந்த்ஸ் நீங்கள் ஓடி டெக்னீஷியன் கோர்ஸ் முடிச்சிருந்தால் அப்ளை பண்ணிக்கலாம். 11,200 ரூபாய் சேலரி வந்து வரும். மல்டிபர்பஸ் ஹாஸ்பிட்டல் ஒர்க்கருக்குலாம் 8th pass ஆயிருந்தாலும் சரி, ஃபெயிலாக இருந்தாலும் அப்ளை பண்ணிக்கலாம். அதே மாதிரி செக்யூரிட்டி கார்டுக்கும் 8th நீங்கள் பாஸ் ஆயிருந்தால் அப்ளை பண்ணிக்கலாம். ஆடியோலஜிஸ்ட் கேட்டகரிக்கெலாம் நீங்கள் பேச்சுலர் டிகிரி வந்து audiology and speech language pathology, பிஎஸ்சியில் வந்து ஸ்பீச் அண்ட் ஹியரிங் இதெல்லாம் முடிச்சிருந்தா அப்ளை பண்ணலாம். ஸோ அதுக்கப்புறம் வேக்சின் கோல்டு செயின் மேனேஜருக்குலாம் வந்து பாருங்கள், நீங்கள் கிராஜுவேட் டிகிரியில் வந்து பிஸ்னஸ் அட்மினிஸ்ட்ரேஷன் வந்து நீங்கள் பண்ணியிருந்தால் அப்ளை பண்ணிக்கலாம். பப்ளிக் ஹெல்த் முடிச்சிருந்தால் அப்ளை பண்ணலாம். கம்ப்யூட்டர் அப்ளிகேஷனோ, ஹாஸ்பிட்டல் மேனேஜ்மெண்ட்டோ, சோசியல் சயின்ஸோ, மெட்டீரியல் மேனேஜ்மெண்ட்டோ, சப்ளை செயின் மேனேஜ்மெண்ட்டோ, ரெஃப்ரிஜரேட்டரோ இந்த மாதிரிலாம் நீங்கள் பண்ணிட்டு இருந்தால் அப்ளை பண்ணிக்கலாம். 23,000 ரூபாய் சேலரி வந்து வரும். அதே நீங்கள் டென்டல் டெக்னீஷியனுக்குலாம் வந்து பாருங்கள், நீங்கள் டென்டல் டெக்னீஷியனுக்கான கோர்ஸ் வந்து நீங்கள் ஒரு வருஷமோ இல்லை 2 வருஷமோ நீங்கள் பண்ணியிருந்தால் அப்ளை பண்ணிக்கலாம். 12,600 ரூபாய் சேலரி.
ஆப்டியோமெட்ரிஸ்ட் கேட்டகரிக்கெலாம் வந்து நீங்கள் டிகிரியில் வந்து பாருங்கள் ஆப்டியோமெட்ரி நீங்கள் முடிச்சிருந்தால் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் வந்து டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டருக்கு வந்து பாருங்கள் பேச்சுலர் டிகிரியில் நீங்கள் மேத்தமெட்டிக்ஸ் வித் ஸ்டாட்டிக்ஸ் வந்து நீங்கள் பண்ணியிருந்தால் அப்ளை பண்ணிக்கலாம். 1 year diploma in computer application பண்ணியிருக்கணும். 13,500 ரூபாய் சேலரி. இந்த மாதிரி வந்து ஒரு ஒரு கேட்டகரிக்கும் உங்களுக்கு குவாலிஃபிகேஷன் எல்லாமே வந்து உங்களுக்கு வேரியாகவும் சேலரியுமே இங்கே தனித்தனியாக கொடுத்துருக்காங்க. ஸோ மொத்தமாக வேகன்சி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே தனித்தனியாக வந்து பாருங்கள் இங்கே கொடுத்துருக்காங்க. ஒரு ஒரு போஸ்டிங் வைஸாக நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு விருப்பமும் தகுதியும் இருக்குன்னா 14th ஆகஸ்ட்டுக்குள்ளார நீங்கள் வந்து விண்ணப்பிக்கணும் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ நேர்லேயும் கொடுக்கலாம், அப்படி இல்லைனா ஸ்பீட் போஸ்ட் வழியாக கூட நீங்கள் வந்து சென்ட் பண்ணிக்கலாம். ஸோ அது வந்து பாருங்கள் இங்கேயே கொடுத்துருக்காங்க. ஏதாவது தகவல் உங்களுக்கு வந்து தெரியணும்னா நீங்கள் இமெயில் மூலிமா நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இந்த Notification அந்த அப்ளிகேஷன் லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். Thank you friends.